பிரதமர் நரேந்திர MODI குறித்து அவதூறாக பேசியதாக அமைச்சராக இருக்கும் அனிதா ராதாகிருஷ்ணன் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடந்த 22ஆம் தேதி நடைபெற்ற திமுக கூட்டத்தில் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் பிரதமர் நரேந்திர MODI குறித்து அவதூறாக பேசியதாக தமிழக பாஜக துணைத் தலைவர் மற்றும் மாநில செயலாளர் ஆகியோர் தமிழக தேர்தல் அதிகாரியை சந்தித்து புகார் மனு கொடுத்தார்கள். மேலும் இது குறித்து தமிழக காவல்துறையிடம் தூத்துக்குடி மாவட்ட பாஜக தலைவர் புகார் கொடுத்தார். அதன் அடிப்படையில் போலீசார் அனிதா ராதாகிருஷ்ணன் மீது வழக்கு பதிவும் செய்துள்ளார்கள். பாஜக மாநில தலைவர் சமூக வலைதளத்தில் பிரதமர் நரேந்திர MODI க்கு எதிராக அவதூறு கருத்துக்களை மன்னிக்க முடியாது என்றும் பொது பேச்சுக்களை வெளியிட்டு திமுக தலைவர்கள் தங்களின் நேர்மையற்ற நடத்தையில் புதிய தரம் தாழ்ந்த நிலையை அடைந்து உள்ளார்கள் எனவும் பிரதமர் நரேந்திர MODI குறித்து அவதூறாக பேசிய திமுக அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க கோரி தமிழக பாஜக சார்பில் தேர்தல் ஆணையம் மற்றும் போலீசாரிடம் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.